சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நினைக்கின்ற உன்னுடைய துணையை நீ பிரிய வேண்டும் என்று உனக்கு ஒரு பெண் செய்வினை செய்துவிட்டாள். அதுவும் குறிப்பிட்ட இந்த வயதான ஒரு பெண் உனக்கு செய்வினையை செய்துவிட்டாள். இவள் யார்? இவள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றாள்? இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த சாயப்பா இதுவரை கொண்டு வந்து சேர்த்து இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வது உண்மையென்றால், இனி எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் துணையை நீ பிரிய வேண்டும் என்று இந்த வயதான பெண் எதற்காக நினைக்க வேண்டும்? உன்னுடைய துணை நீ பிரிந்து செல்ல வேண்டும் என்று இந்த வயதானவள் நினைக்க காரணம் என்ன? இதனால் இவர்களுக்கு என்ன லாபம் என்பதனையெல்லாம் உன் அப்பா உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏன் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையோடு உனக்கும் இடையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் ஏராளம். உனக்கும் உன் துணைக்கும் இடையில் ஏற்படுகின்ற மனஸ்தாபங்கள் ஏராளம். ஆரம்பத்தில் எல்லாம் எல்லாமே சரியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. ஆரம்பத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாகத்தான் எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல, நேரம் செல்ல செல்ல இந்த வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை என் குழந்தை நீ அதிகமாக அனுபவிக்க தொடங்கிவிட்டாய். உனக்கு எப்பொழுதும் வேதனைகள் அதிகமாகுவது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டு விட்டது. என்ன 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 சொன்னாலும் உனக்கு உன் துணைக்கும் இடையில் புரிதல் இல்லாமல் நீ இந்த விஷயத்தை முன்னின்று செய்தாலும் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் எப்பொழுதும் அந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் வந்து கொண்டே இருந்தது. முன்பெல்லாம் நீ சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என்று சொன்ன வாய் இப்பொழுது நீ எதையும் சொல்லாதே, நான் கேட்க மாட்டேன் என்று சொல்கின்றது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க இவர்கள் அனுமதிக்கவில்லை. ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துவிட்டால், நீயும் உன் துணையும் சந்தோஷமாக இருந்துவிட்டால், அடுத்த நொடியே உன்னுடைய துணை உன்னிடத்தில் சண்டை போட்டு போடும்படியாக சூழ்நிலைகளை இந்த வயதானவள் ஏற்படுத்தி விடுகின்றாள். இவனுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே எப்பொழுதுமே உனக்கும் உன் துணைக்கும் இடையில் சந்தோஷம் கிடைக்கக்கூடாது என்பதற்காகத்தான், உனக்கும் உன் துணைக்கும் இடையில் மகிழ்ச்சியை இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற விஷயம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் மாறும்பொழுது இந்த வாழ்க்கை நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர முடியாமல் தவிக்கின்ற நேரம் அல்லவா? இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்காதே. உனக்காக எப்பொழுதும் உன் சாயப்பா உடன் வரும்பொழுது இந்த பிரச்சனைக்கு முடிவினை வைத்துவிட வேண்டும் அல்லவா? யார் இப்படி நினைக்கின்றார்? உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பது யார்? நீ படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பார்த்து சந்தோஷப்படுவது யார் என்பதனை உனக்கு நான் தெரியப்படுத்த வந்திருக்கின்றேன்.
இந்த சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் இந்த பெண்ணை கண்டு கொண்டு இவள் என்ன செய்கிறாள், உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று இவள் நினைக்கிறாள் என்பதனை நான் சரியாக புரிந்து கொண்டேன். இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இந்த விஷயத்தை நாம் இப்படியே விட்டுவிட்டோமானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை இனி கேள்விக்குறியாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுத்து விடாது. மேலும் மேலும் பல கஷ்டங்களைத்தான் உனக்கு இவள் இப்படிப்பட்டவள், இவனுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் இப்படிப்பட்டது என்பதை உனக்கு நான் தெரியப்படுத்தத்தானே வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த வாழ்க்கை நமக்கு உறுதுணையாக இருப்பது நம்முடைய துணை மட்டும்தான் அல்லவா? எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்காக இருப்பது உன்னுடைய துணை மட்டும்தான் அல்லவா? அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் உனக்கென இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் இல்லாதபடிக்கு, உனக்கென எந்த ஒரு சந்தோஷங்களும் இல்லாதபடிக்கு உன்னை உன் துணையிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி திரிகின்ற இவளை நீ உணர்ந்து விட்டால் போதும். நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வாய். எந்த நொடியிலும் அடுத்தவர்களுடைய சோதனைகளை சோதனைகளை சோதிக்கப்பட மாட்டாய். இந்த மனிதர்கள் நிச்சயமாக இனி ஒருபொழுதும் இந்த வாழ்க்கை நல்லவர்களாக மாறுவதற்கு வாய்ப்புகள் குறைவுதான். இத்தனை காலமும் திருந்தாதவர்கள் இத்தனை வயதான பிறகா இவர்கள் திருந்தப் போகிறார்கள். இத்தனை வயதிற்கு பிறகு இவர்கள் இந்த வாழ்க்கை நல்ல விஷயங்கள் நடத்தப் போகிறார்கள். எங்கே சிறியவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டுமே என்று நினைக்காமல் அவர்களுக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு வேறு என்ன இருக்கின்றது? இதைவிட வேறு என்ன விஷயம் இந்த வாழ்க்கையில் இருக்கப் போகின்றது? என் அன்பு குழந்தையே, என்னவாகும் என்று நீ வருந்தாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று என் குழந்தையை நீ வருந்தாதே. உன்னை தேடி நான் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் நடத்தும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கி விடாமல் இந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும் அல்லவா? உன் சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். இனி எதற்காகவும் நீ கலங்காதே. எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. உன் அப்பா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை கொடுக்கும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவினுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் பொழுது உன் வாழ்க்கை துணையிடமிருந்து உன்னை பிரிக்க நினைப்பவர்களை நான் விட்டுவிட மாட்டேன். இவர்கள் வயதானவர்கள் என்பதனால் சட்டென்று இவர்களுக்கு பெரிய அளவில் எல்லாம் தண்டனையை கொடுத்துவிட முடிவதில்லை. என் குழந்தையே, எல்லாமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு புரியும். இந்த வாழ்க்கை அவர்களுக்கு புரிய வைக்கும் என்று தான் நானும் காத்து கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் போய்விட்டது.
எவ்வளவு பிரச்சனைகளையும் சோதனைகளையும் அவர்கள் சந்தித்தாலும் அவர்கள் அந்த நிலையில் சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர நினைக்கவில்லை. எப்படியும் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும், உன்னை பாடாய்படுத்தி விட வேண்டும் என்று தான் அவர்களினுடைய எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து இனிமேலும் இதையெல்லாம் வருந்த வேண்டாம். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு எதை தருகிறதோ அதையெல்லாம் நீ சரியாக கவனமாக ஏற்று இந்த பெண் செய்கின்ற இந்த சூழ்ச்சிகள் கூட இவளை பற்றி உனக்கு தெரிய வேண்டும் என்பதை விட உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு இவளை பற்றி தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கை நடக்கின்றது. அப்பா சொல்வது உனக்கு புரியவில்லையா? உன்னுடைய வாழ்க்கை துணை இத்தனை காலமும் இவர்களை பெரிதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பற்றி பெரிதாக சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், இவர்கள் ஏது நினைக்கிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி நினைத்து எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் சரியாக நடத்திட இவர்கள் நிச்சயமாக எல்லாவற்றையும் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து கொண்டே இருந்தார்கள் அல்லவா? இந்த நிலையில் இவர்களை நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக இவர்கள் உனக்கு மிகப்பெரிய அளவிலான துன்பத்தை கொடுத்து உன்னை இத்தோடு வாழ்க்கையை வாழ விடாதபடிக்கு செய்து விடுவார்கள். ஆனால் உனக்கு தெரிந்து என்ன தெரிய வேண்டும்? ஏனென்றால் இவர் உன்னுடைய துணைக்கு நெருக்கமானவர், உன்னுடைய துணைக்கு மிகவும் நெருக்கமான உயிரான ஒருவர் என்று கூட சொல்லலாம். யார் என்று தெரிகிறதா? இது உன் துணையை பெற்ற தாயை பற்றித்தான் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இது எல்லோருக்கும் ஆனது அல்ல. நூற்றில் எண்பது சதவீதம் பேருக்கு இந்த நிலையில் இப்படித்தான் வாழ்க்கை இருக்கின்றது என்பதை பற்றி. அதாவது என் அன்பு குழந்தையே, தொண்ணூறுகளில் பிறந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துணையினுடைய தாயானவர்கள் எல்லாம் அதில் பாதி பேர் இப்போது இது போன்று தான் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் அவர்களை துணையினுடைய தாயிடப்பட்ட கஷ்டங்களை தானும் தனக்கு வரக்கூடிய தன்னுடைய பிள்ளை பிள்ளைகளுடைய துணைக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்பதல்ல. ஆணாக இருந்தால் அவர் வீட்டுக்கு வருகின்ற பெண்ணிற்கு இந்த கஷ்டம், இதை கேட்பது பெண்ணாக இருந்தால் அவர்கள் வீட்டிற்கு வந்த அந்த ஆணிற்கு அந்த கஷ்டம். இதுதான் உண்மையும் கூட. இவர்கள் எப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்று நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? உன் சாயப்பா உனக்கு ஒரு உதாரணம் சொல்கின்றேன். சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு குழந்தை ஒருவரின் வாழ்க்கையில் நடந்த விஷயம், ஒரு பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம் அது என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். அதாவது என்னுடைய குழந்தை ஒன்று மிகவும் ஆசைப்பட்டு தன் வாழ்க்கையில் ஒருவரை அடைய வேண்டும் என்று தன் வீட்டின் சம்மதத்தை மிகுந்த கஷ்டத்தோடு பெற்றுக்கொண்டு அவரை திருமணம் செய்து அந்த இல்லத்திற்கு சென்று பல கனவுகளை நாம் எப்படியும் இந்த வாழ்க்கையில் பல சாதனைகளை புரிய வேண்டும் என்று இருந்தது. ஏனென்றால் அந்த குழந்தை நன்றாக படிக்கக்கூடிய குழந்தை, வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதற்குள் அதிகமாகவே இருந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட குழந்தைதான் ஆசைப்பட்ட வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைத்ததுமே பேரிடி ஒன்று இடிந்து விழுந்தது. முதலாவதாக அந்த குழந்தை புரிந்து கொண்ட விஷயம்தான், ஆசைப்பட்ட நபர்தான் நினைத்தது போல இல்லை. தன்னுடைய முதலாவது சுதந்திரத்திற்கே அவர் தடை போட்டு நின்ற இது முதலில் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல புரிந்து விட்டது. இது அவர்களுடைய சொந்த புத்தி அல்ல, இது அவர்களின் தாயாருடைய சொல் புத்தி என்று. அவர்கள் சொன்ன வார்த்தைகளைத்தான் கேட்டு இவர்கள் பேசுகிறார்களே தவிர எதையும் தனித்து பேசவில்லை. ஏனென்றால் திருமணத்திற்கு அவர்கள் தான் உடனிருந்து சம்மதம் தெரிவித்து முன்னின்று நடத்தியது அவளுடைய தாயார். அதனால் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த நிலையில் இந்த பெண்ணும் இதையெல்லாம் தாண்டி என்னதான் இருந்தாலும் இவர்களைத்தானே நமக்கு இதை ஏற்பாடு செய்தவர்கள், இவர்கள்தானே இந்த வாழ்க்கையை நமக்கு அமைத்து கொடுத்தவர்கள் என்று சொல்லி சமாளித்து கொண்டே அந்த வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றார். ஒரு நேரம் இவர்களுக்கு ஒரு குழந்தையும் ஆயிற்று. அதிகாலை பொழுதில் கணவருக்கும் இவளுக்கும் இடையில் ஒரு சிறு வாக்குவாதம் வருகின்றது. கணவர் வேலைக்கு கிளம்பி கொண்டிருக்கின்றார். இவளும் இவள் பிள்ளைகளும் வேலைகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது சிறு குழந்தை நடுவில் நடந்து செல்லும் பொழுது அவரின் குழந்தையின் மீது அவர் கால் பட்டு அந்த குழந்தைகளை கீழே விழுந்து விட்டது. குழந்தை அழுகையோ அதிகமாக இருப்பதனால் தாய்க்கு கோபம் வந்து அவரோடு சண்டைக்கு நிற்கின்றார். குழந்தை செல்வதை கூட கவனிக்கவில்லையா, அப்படி என்ன அவசரம் என்று உடனே கணவனும் தன்னுடைய அவசரத்தை இவள் புரிந்து கொள்ளாமல் பேசுகிறாளே, நாம் என்ன வேண்டும் என்ற குழந்தையை இடிக்கிறோமா என்று சொல்லி அந்த நேரத்தில் கத்த தொடங்கி விடுகின்றார். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் அதிகமாக அவளும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கின்றாள். இதற்கு மேல் நின்றால் பிரச்சனைகள் பெரிதாகிவிடும் என்று சொல்லி அந்த இடத்தில் அவளுடைய தாயாரும் அமர்ந்திருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாள். வேடிக்கை மட்டுமே பார்க்கின்றாரே தவிர இது போன்ற எல்லா பிரச்சனைகள் செய்ய வேண்டாம் என்று சொல்லி அந்த குழந்தையை தூக்குவதற்கு கூட அந்த பெண் முன் வரவில்லை. இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் இவ்வளவு கோபம் கொண்டு தன் குழந்தையை தூக்கி கொண்டு அருகில் இருக்கின்ற தன் தாயார் என் வீட்டிற்கு அழுது கொண்டே சென்று விடுகின்றார். இங்கு இருந்த இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இந்த வயதானவள் தன் மகனிடம் என்ன சொல்கின்றார் தெரியுமா? அவள் சென்று விட்டால் அழைத்து வா என்று சொல்லவில்லை. ஏன் இப்படி கோபமாக பேசினாய் என்று கேட்கவில்லை. குழந்தை இருப்பதை கவனிக்கவில்லையா என்று கேட்கவில்லை. வேலைக்கு செல்லும் பொழுது இப்படி ஏன் கத்துகிறாய் என்று கேட்கின்றாள். அதாவது இந்த பெண், அதாவது உன் கணவரின் அம்மா, உன் உன் கணவரை பெற்ற தாயார்தான் இத்தனைக்குமான காரணம். நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். அவள்தான் நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று உனக்கு செய்வினை செய்துவிட்டாள். உன் சாயப்பா சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். மீண்டும் இன்னொரு